அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு நாளாக அமைகிறது. அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம். அந்த அனுஷ நட்சத்திரம் எப்போ வரைக்கும் இருக்குன்னா ஒம்பது பதினெட்டு வரைக்கும் இருக்கு. அதுக்கு பிறகு கேட்ட நட்சத்திரம் வந்துடுது. கேட்டை நட்சத்திரத்துக்கு ஆழ்வார் கோட்டை ஆழ்வார்கள் என்று ஒரு சொல்ல பழமொழி. அசுபதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஸ்தமம். அதே மாதிரி ஒரு சிறப்பை தரக்கூடிய நாளாக அமைகிறது நவமி திதி. இன்றைய பொழுதுல விசேஷமாக இருக்கக்கூடியது புதன்கிழமை. புதன் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுங்கிற ஒரு பழமொழி எப்போதும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி இருபத்தி ஒன்பது ஒன்பது அதாவது பெற்றோர்களால் நடைபெறுகின்ற, அதாவது பெற்றோர்கள் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் நிறைய உண்டு. அது என்னையா பெற்றோர்கள் இன்பம், அதாவது மக்களுக்கு பெற்றோர்களால் ஆகக்கூடிய இன்பங்கள் இன்றைய பொழுது சிறப்பாக அமையக்கூடிய நாளாக அமைகிறது. ஏனென்றால் ரெண்டு ஒன்பது, ரெண்டு என்பது குடும்பம், ஒன்பது என்பது தகப்பனார். இந்த வழியில் இருக்கக்கூடிய பங்கு வன்பு வழக்குகள்லாம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இன்றைய பொழுது அமையும். அனுஷ நட்சத்திரம் என்பது ஒரு சிறப்பு. அந்த செவ்வாய், இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாராம், சிக்கனை பிடித்தேன் சிவபெருமானை, அதாவது பிடிச்சு பிடிச்சு கொடுப்பார். அந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் என்பது புத பகவானுடைய புத்தியை தரக்கூடிய நட்சத்திரமாக அமைகிறது. குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பு வரலைன்னா ச சர்வேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கோ, சர்வேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கோ, சண்டீஸ்வரரை நல்லா வேண்டிக்கோங்கோ. அதே மாதிரி நல்லா தேங்காயில் எண்ணெயை விட்டு, நீ எண்ணெயோ நெய்யோ விட்டு இவருக்கு ஏற்றுங்கோ, நம்ம சக்கரத்தாழ்வாருக்கு விளக்கேற்றுங்கோ. நல்ல படிப்பை வரக்கூடிய நாளாக அமையும். எல்லோரும் எல்லாரும் எல்லா எல்லா இன்பங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இறைவன் உங்களுக்கு எல்லோருக்கும் அனுக்கிரகம் பண்ணுவார். வணக்கம். நாளை சந்திப்போம். நன்றி. தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.